ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have next welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. அதனால நான் வெளியிலேருந்து இன்றைக்கி வாங்கிட்டு வரல, வீட்லேயே தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கல என்னுடைய நைட் சாப்பாடு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக சாப்பிட போகிறோம், ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். எப்பவுமே வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட போகிறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனல் கூட வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சரிங்களா? அதுக்கு வந்து குழம்பு வந்து இந்த வெங்காயம், தக்காளி, இந்த சோப்பு, இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு ஒரு அரைச்சி பேஸ்ட்டு போட்டு, அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு ஒரு குழம்பு வச்சு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? பார்க்கவே நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாகி பார்த்தீங்களா? என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா காடை குழம்பு தான், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்நாக்ஸ். இது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட பேர் ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நைட் சாப்பாடு சூப்பராக இருக்க போது. ஃபுல் சாப்பாடு நம்ம சாப்பிட்றோமா இல்லையான்னு தான் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இது பார்த்தீங்களா, இன்னும் ரெண்டு தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு பார்த்துருவோமா? இந்த ஸ்நாக்ஸோடு வச்சு நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன், டேஸ்ட்டு எப்படி இருக்க போகுது. ஓகே, சூப்பராக இருக்குது.